வணக்கம், பிரைஸ் the Lord. ஒரு தாய் மக்கள் உதவும் கரங்கள் முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு மையம் எங்கே இருக்கிறது, எங்கே போய் நாங்கள் கம்ப்ளைண்ட் பண்ணணும்னு சொல்லி கேட்குற அவர்களுக்கு டென்சில் கொபேகடுவ மாவட்ட பத்தரமுல்ல கொழும்புல இருக்குது. சரியா? டென்சில் கொபேகடுவ மாவட்ட பத்தரமுல்ல கொழும்பு. அதே மாதிரி தவிர்க்க முடியாத காரணங்கள் இருந்தால் மட்டுமே இன்பாக்ஸில் தமிழ், ஆங்கிலம், சிங்களம் மூன்றுலையும் தயவு செய்து எழுதுமாறு கேட்டுக்கொள்கின்றேன். இப்போ என்னன்னு கேட்டால், நமக்கு யாரோ அன்பு செய் என்னன்னு கேட்டால், நாம் யாராவது ஒருத்தர் நமக்கு அன்பு காட்டுவாங்க. உண்மையிலேயே பின்னுக்கே வருவாங்க. நான் எல்லாம் ஏற்றுக்கிறேன், உனக்கு என்ன செய்கிறேன் அப்படின்ட்டு எல்லாம் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம அதை புறக்கணிச்சிடுவோம். ஏன்னு கேட்டால் ஃப்ரீயாக கிடைக்கிறதுன்னு சொன்னால் அவ்வளவு வேல்யூடு இல்லை தானே, பொறுமதி இல்லை ஃப்ரீயாக கிடைக்கிறது. அதனால வேண்டி அந்த பின்னாடி வர அன்பை வந்து அப்படியே புறக்கணிச்சிடுவோம், நம்ம தூக்கி போட்டுருவோம். அதில் உள்ள வேல்யூவேஷன் நம்மளுக்கு தெரியாது. ஆனாலும் கூட யாரோ ஒருத்தர் நமக்கு அன்பு காட்டுவாங்க. எப்படி அன்பு காட்டுவாங்கண்டா, ஒன்று நம்மளுடைய உடம்புக்கு, உள்ளத்துக்கு இல்லை, உள்ளத்துக்கு இல்லை, உள்ளத்துக்கு மட்டும் இல்லை, மற்றதுக்கு. ஒன்று பணத்துக்கு, ஒன்று உதவிக்கு, ஏதாவது ஒன்று செக்ஸுக்கு, டைம் பாஸுக்கு, ஏதோ இந்த ஒரு பாஸ்க்கு மாதிரிக்கு யாரோ ஒருத்தர் நமக்கு அன்பு காட்டுவாங்க. விழுந்து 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 அன்பு காட்டுவோம் நம்ம. ஆனால் இந்த உள்ளத்தை அவங்க விரும்பவே மாட்டாங்க. இந்த உள்ளத்தில் என்ன இருக்குன்னு கூட அவங்களுக்கு தெரியாது. ஆனால் அவங்க நல்லா அழகாக பேசுவாங்க, பேசிக்கிட்டு தான் இருப்பாங்க. அந்த பேச்சுக்கெல்லாம் நம்ம விழுந்து விழுந்து சிரித்து சிரித்து சந்தோஷப்படுவோம். குறுகிய காலத்தில் அது இல்லாமல் போகும். அவங்க வந்து நம்மளை அந்த மாதிரியான அன்புகள் வந்து நம்மக்கிட்ட எந்த ஒரு ஆதாயமும் இல்லாமல் நம்மளோட பழக மாட்டாங்க. நம்மகிட்ட பழகுறதுக்கு அவங்க இது காதலாக இருக்கலாம், இல்லை ஒரு நட்பாக இருக்கலாம், ஏதாவது ஒன்றாக இருக்கலாம். சரியா? ஆதாயம் இல்லாமல் நம்மளுக்கூட அன்பாக பழக மாட்டாங்க. ஆனால் ஏதோ ஒரு வகையில் நம்ம புறக்கணித்து, நம்ம கண்ணீர் விட்டு சிந்தி எல்லாம் முடிஞ்ச பிறகு நம்ம ஒரு சிந்தனை சிந்திப்போம். ஐயோ, நம்ம இந்த மாதிரியான ஒரு பொய்யான உறவை நம்ம நம்பணுமே, நம்ம உண்மையான அன்பை, நீங்கள் அன்பு காட்டியிருப்பீங்க, உண்மையாகவே உயிருக்கு உயிரை அன்பு காட்டியிருப்பீங்க, இல்லைன்னு சொல்லலை.
உயிருக்கு உயிராக அன்பு காட்டியிருப்பீங்க, இல்லைன்னு சொல்லவே மாட்டேன். அந்த காட்டுன அன்பு எதற்காக நான் காட்டுனேன், என்னத்தினால நான் இதெல்லாம் செஞ்சேன், இந்த குறுகிய சின்ன காலத்துக்கு, இந்த ஷார்ட் டைமில் நான் ஏன் இவரோட தொடர்பு கொண்டேன், என்னத்தினால நான் தொடர்பு கொண்டேன் அப்படின்ட்டு உங்களால் உங்களோட மனசு கேட்கும் பாருங்கள். கேள்வி வெடிச்சுக்கிட்டு சாகுற அளவுக்கு கேள்வி கேட்கும். உங்களுடைய மனது உங்ககிட்ட கேள்வி கேட்கும். உங்களுக்கே முடியாது உங்களுடைய மனசுக்கு நீங்கள் கேள்விக்கு அந்த பதில் சொல்கிறதுக்கு. ஏன்னா அவ்வளவு தூரம் இந்த சமுதாயத்தில் சந்தர்ப்பவாதிகள் நிறைஞ்சிருக்கிறாங்க. எந்த சந்தர்ப்பத்தில் எந்த சந்தில் பூந்து எந்த இதை செய்யலாம் என்ற சந்தர்ப்பவாதிகள் தான் அதிகமாக இருக்கிறாங்க. நம்ம எந்த நேரத்தில் எல்லாத்தையும் புடுங்கிக்கிட்டு, எல்லாத்தையும் ஒன்று ரெண்டு இல்லை எல்லாத்தையும் புடுங்கி நம்ம மனசை காயப்படுத்திட்டு டாட்டா காட்டிட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா நாம் அவங்களுக்கு சரிப்பட்டு வரமாட்டோம், சரிப்பட்டு வரமாட்டோம். அவங்களுக்கு ஒரு சாய்ஸ் இருக்கும். எப்படி அவங்களுக்கு ஒரு சாய்ஸ் இருக்கும். அந்த சாய்ஸை தாண்டி போய் அது அது உங்களை வச்சுக்கிட்டே கூட அந்த சாய்ஸோடு இருப்பாங்க. உங்களை வைத்து கொண்டே அந்த சாய்ஸோட நல்லா அழகாக இருப்பாங்க. ஆனால் அந்த சாய்ஸ், அதாவது அவங்க சொந்தமாக்கி கொள்கிற சாய்ஸோட வந்து உங்களோட இருக்கிற நெருக்கம் மாதிரி இருக்க மாட்டாங்க. அது அளவோடு இருக்கும். ஆனால் உங்ககிட்ட காட்டுறது வந்து அதிகமான அன்பும் அதிகமான பாசமும் அதிகமான வேஷமும், அந்த பாசமும் நேசமும் அதிகமாக வேஷமாகுது, வேஷமாகுது. அந்த வேஷத்தில் நீங்கள் மயங்கிடுறீங்க. அந்த மயங்கின பிற்பாடு உங்களுடைய மனது கேள்வி கேட்கும்போது அந்த கேள்விக்கு நீங்கள் பதில் சொல்லவே முடியாது, சொல்லவே முடியாது. ஏண்டா நான் இப்படி செஞ்சேன்ட்டு உங்களோட உள்ளத்தை விரும்புகிற, உங்களோட உள்ளத்தை விரும்புகிற ஒருத்தன் அந்த பின்னாடி வந்துக்கிட்டே இருந்தானே, வேல்யூடு இல்லாமல் இருந்தானே, அவனாகத்தான் இருப்பான். ஆனால் நீங்கள் உதாசீனம் படுத்திட்டீங்க. அதே மாதிரி ஏன் இந்த அக்கா இதெல்லாம் சொல்கிறாங்கன்னு கேட்குறீங்களா? இந்த வலைத்தளத்தின் ஊடாக பெண்களுமே ஆண்களுமே இந்த மாதிரியான ஒரு மாற்றங்கள் தான் ஏற்பட்டுக்கிட்டு இருக்குது. இப்படியே இந்த மாற்றத்தில் இப்படி தான் டைம் பாஸுக்கும் நம்மளுடைய உணர்வுகளோட விளையாடுறதும் நம்மளுடைய மனதோட விளையாடுறதும் நம்மளுடைய வாழ்க்கைகளோட விளையாடுறதும் தான் அதிகமாக இருக்குது. ஆகையால் எனது அன்பான பிள்ளைகளே, ஆண்களே, தயவு செய்து உங்களுக்கும் சகோதரிமார்கள் இருப்பாங்க, உங்களுக்கும் சகோதரர்மார்கள் இருப்பாங்க, உங்களுக்கும் குழந்தைகள், பெண் குழந்தைகள் பிறக்கும். பெண்களுடைய மனசை வந்து காயப்படுத்தவும் கூடாது ஆண்கள், ஆண்களுடைய மனசை வந்து பெண்களும் காயப்படுத்தக்கூடாது. உங்களுக்கு நான் ஒரு வீடியோ ஒன்று காட்டுறேன் இப்போ, சரியா?
பண்ணிட்டாங்க. சரியா, பிள்ளைகளை வேணாம் என்ன வேணாம்னு இருக்காங்க. என் பேர் நிஷாந்தகுமார், என் ஒய்ஃபோட பேர் ரதுசனா. சரியா, அவங்க மலேசியாவில் இருக்காங்க. வரம் போவில 2 மாதம் 12 மாதம் வந்துடுவாங்க. சரியா, அதுக்கு முன்னுக்கு என் பிள்ளை இன்னொரு ஆளோட இன்னொரு அப்படி இன்னொரு காய்ச்சி.
இந்த பையன் வந்து சரி, இந்த பையன் வந்து இறந்துட்டானா என்றது சந்தேகமாகவும் இருக்குது எனக்கு. அப்போ அன்னைக்கு நான் சொன்னேன், நான் கோச்சில் அகப்பட்டு செத்து போயிடுவேன், பகலையிலலாம் அடிபட மாட்டேன், இரவைக்கு தான் நான் வந்து அடிபடுவேன் அப்படின்ட்டு. அந்த மனைவி வந்து மலேசியாவில் இருக்கிறதாகவும், தன்னுடைய மனைவி இன்னொருவனுடன் சேர்ந்து இலங்கைக்கு வர்றதை தாங்க முடியாமல் நான் இறந்துடுவேன்னு சொல்லிட்டு இந்த பையன் வந்து சொல்லிட்டான். அப்போ அந்த பையன் வந்து ரொம்ப அன்பானவன். என்கிட்ட அந்த புள்ளையோட தேவையில்லாமல் பேச்சு பேசலை, அந்த பிள்ளைய அன்பானவன். ரொம்ப அழகான வீடியோலாம் போட்டிருக்கான், அழகான பாட்டுகள் போட்டிருக்கான் அந்த பிள்ளைய வச்சு, அந்த பிள்ளைய வச்சு. அப்போ இது வந்து சரியான முறையில் என்ன நடந்துச்சு அப்படின்றது இல்லை. ஆனால் இறந்து அவனுடைய பெட்டி எல்லாம் காட்டுறாங்க, அவங்களோட தாய் அழுகிறத காட்டுறாங்க அப்படின்ற இது இருக்குது. ஆகையால் எனது அன்பான உறவுகளே, இந்த மாதிரியான நாம் வெளிநாட்டுக்கு வாரோம், நம்மளுடைய கஷ்டங்களுக்கும் துன்பங்களுக்கும் துயரங்களுக்கும் நம்மளுடைய 2 குழந்தைகள் 3 குழந்தைகள் நமக்கு இருக்குது. அதுக்கு பிற்பாடு நம்மளுக்கு உண்மையான காதல் ஒன்றும் தேவையில்லை. ஒரு தரம் வாழ்க்கை ஒரு பெண்ணுக்கு முடிஞ்சிருச்சுன்னு சொன்னால் அதோட முடிஞ்சிடும். ஆகையால் நம்மளுடன் நம்ம விட்டு வந்து இந்த முகம் கொஞ்சம் அழகாக இருக்கவும், இந்த கண்ணெல்லாம் கொஞ்சம் அழகாக இருக்கவும் எல்லோரும் வந்து பழகுவாங்க நம்மளோட. ஆனால் அந்த தோல் கொஞ்சம் சுருங்கிருச்சுன்னு சொன்னால் இந்த தலைமுடியெல்லாம், தலைமுடி இந்த எனக்கெல்லாம் ஒவ்வொன்று எல்லாம் ஒவ்வொன்றா நரைச்சிக்கிட்டு வருது, சரியா? ஒவ்வொன்றா நரைச்சிக்கிட்டு வருது. இந்த தலைமுடியெல்லாம் கொஞ்சம் நரைச்சி, இந்த தோலெல்லாம் சுருங்கி, இந்த கண்ணெல்லாம் சுருங்கி அந்த பார்த்தவங்களும் அந்த காதலிச்சவங்களும் நம்மளோட இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க? எல்லாமே இந்த தோல் சுருங்கு மட்டும்தான். ஆகையால் வலைத்தள காதல்களுக்கு உங்களை அடிமைப்படுத்தி உங்களுக்கு எல்லாத்தையும் கொடுத்துடாதீங்க. ஏன்னா எல்லாமே சந்தர்ப்பவாதிக. சந்தர்ப்பம், ஏதோ ஒன்றுக்கு சந்தர்ப்பம், ஏதோ ஒன்றுக்கு தான் உங்களுடன் பழகுகின்றார்கள். உங்களோட பழகுறதுக்கு ஏதோ ஒரு காரணம். இந்த வலைத்தளத்தில் யாராவது நீங்கள் இப்படியான காதல்கள் இருந்தால் கொஞ்சம் சிந்திச்சு பாருங்கள். சரியா? அப்படியே சிந்திச்சு பாருங்கள், உங்களுக்கு தெரியும். ஏதோ ஒரு சந்தர்ப்பத்துக்காக வேண்டி மட்டுமே உங்களுடன் பழகுகின்றார்கள். கவனமாக இருங்கள். வணக்கம் அனைவருக்கும் எனது அன்பான உறவுகளே.